Tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் அருகே குமரலிங்கம் பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள அண்ணா திடலில் tiruppur புறநகர் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சரும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளருமான சண்முகவேலு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சண்முகவேலு தனது உரையில்,
இயக்கத்தை வளர்த்தி நடத்தி வந்த தலைவர் தான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் எந்த அளவிற்கு எளிமையான முறையிலே மக்களை எல்லாம் கவரக்கூடிய வகையிலே தன்னுடைய எழுத்தாற்றல் மூலமாகவும் நாடகத்துறையின் மூலமாகவும் அறிவாற்றல் மூலமாகவும் கதை வசனம் போன்ற பல்வேறு அந்த நிகழ்வுகள் மூலமாக எளிதாக மக்கள் மத்தியிலே சென்றடைந்து மக்கள் கவனத்திலே ஈர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிலே தான் நம்முடைய புரட்சித் தலைவர் மூலமாக கூட அந்த கருப்பு சிவப்பு அந்த கொடியை அந்த சினிமா துறையின் மூலமாக அந்த படத்தில் காண்பித்தன் மூலமாகத்தான் அந்த திராவிட இயக்கம் வளரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைய காலகட்டங்களிலே வளர்ந்தது என்றால் யாரும் மறுக்க முடியாது. யார் பதவியிலே அமர வைத்தார்களோ அவர்களே சிறைக்கு செல்வதற்கும் உடந்தையாக அன்றைய மத்திய அரசோடு தொடர்பு வைத்து சின்னம்மா அவர்களை சிறைக்கு செல்வதற்கு அவர்களே உறுதுணையாக இருந்தார்கள். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க பதவி கொடுத்தாங்க, பதவிகள் இருந்தீங்க. ஆனா அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆட்சியினுடைய நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்தபோது 11 சட்டமன்ற உறுப்பினர்களோடு இருந்த ஓபிஎஸ் உடைய ஆதரவை பெற்று தான் அந்த ஆட்சி மறுபடியும் 4.5 வருஷம் இருந்தது. அந்த அப்படிப்பட்ட ஓபிஎஸ்க்கும் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கும் துரோகத்தை செய்தார்கள். அதோடு விட்டார்களா? 4.5 ஆண்டு காலம் மத்தியிலே ஆண்ட மோடியினுடைய அரசு பல்வேறு திட்டங்களுக்கு தமிழகத்திற்கு அம்மா அவருடைய காலத்தில் எப்படி அந்த திட்டங்கள் வந்ததோ அதுபோல 4.5 ஆண்டு காலத்திலே தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை எல்லாம் அங்கீகரித்து அதற்கு நிதியை கொடுத்த அந்த மோடி அரசுக்கும் நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். அப்புறம் தேர்தல் சந்திக்கும் பொழுது கூட்டணியை கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாம பல்வேறு இதுகளை பண்ணி தானே ராஜா தானே மந்திரி என்ற ஒரு நிலைப்பாட்டிலே அவர்கள் எடுத்த முடிவின் காரணமாகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னமானது தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருந்து இறங்கியதற்கு பின்பு நடந்த ஒவ்வொரு தேர்தலையும் பார்த்தீர்களானால் எங்க அன்பு தம்பி ஜெயராமலிங்கம் சொன்ன மாதிரி தான் அந்த ஒவ்வொரு தேர்தலையும் பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடைந்த நிலையிலே தான் அதிமுக இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். திட்டத்தை அம்மா அவருடைய காலத்திலே 126 கோடி ரூபாய்க்கு பெற்றுக் கொடுத்தேன் 2016. அதற்கு நிதி வந்ததுல 86 கோடிக்கு வந்து எஸ்டிமேட் போட்டாங்க. அந்த 86 கோடியில 50 கோடிக்கு தான் வேலை நடந்தது. அந்த 50 கோடி நாம வந்து போட்ட திட்டம் என்னன்னா எல்லா ஊரும் விஸ்தரிப்பாகுது, காலனிகள் ஆகுது, அங்கங்க வந்து நகர்கள் ஆகுது. அதுக்கெல்லாம் வந்து குடிநீர் திட்டத்தின் மூலமாக வாட்டர் டேங்க் கட்டி பைப் லைன் போட்டு பண்ணணுங்கிறதுக்காக தான் அதை கொண்டுட்டு வந்தது. ஆனா வந்து ஆண்ட அரசு ஆட்சியில விட்டு சென்ற அதிமுக அரசுலையும் 2-3 வருஷம் இருந்த நடந்தது வேலை. ஆனால் அதை இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி அமைச்சர்களும் சரி சரியாக அதை வேலை நடந்து கவனிக்காதன் காரணமாக, வேலைகள் திறம்பட நடக்காதன் காரணமாக பணி நிறைவேற்று ஓபன் பண்ணியிருந்தாலும் கூட குடிநீரானது தினந்தோறும் கிடைக்கக்கூடிய குடிநீர் 2 நாளைக்கு ஒருக்கா குடிக்கக்கூடிய குடிநீர் கூட 10 நாள் 15 நாள் ஆகி கூட அந்த குடிநீர் கிடைக்காத நிலையிலே உள்ளது. இதை ஆளுகின்ற அரசு அந்த துறை அதிகாரிகளுடைய பார்வையிலே எடுத்துச் சொல்லி அந்த குடிநீரானது அனைத்து பகுதி மக்களுக்கும் திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டதோ அந்த திட்டத்தினுடைய நடைமுறையை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அதை செய்யக்கூடிய வகையிலே நீங்கள் ஆளுகின்ற அரசு அதை கவனத்தில் எடுத்து அந்த குடிநீர் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வகையிலே எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா பேப்பர்ல பார்ப்பீங்க, காலி குடத்தோடு இருக்காங்க, தண்ணி வரல, 10 நாள் வரல, 15 மூலமாக அந்த பணி நடக்குது. பழனியிலிருந்து பொள்ளாச்சி போற வரைக்கும் அந்த பணிகள் வந்து கடந்த 7-8 வருஷமா அது நடக்குது. அந்த பணிகள் நிறைவேறாதன் காரணமாக பல்வேறு விபத்துக்களை நாம் சந்திச்சு வர்றோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விபத்துக்கள் ஏற்படுகிறது. அதை விபத்தை குறைப்பதற்கு அந்த செய்துகிட்டு இருக்கிற பணியை உடனடியாக அந்த ஒப்பந்தக்காரர் மூலம் அந்த பணியை நிறைவு செய்வதற்கு ஆளுகின்ற அரசு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
இந்நிகழ்வில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர்கள் மேட்டுப்பாளையம் கார்த்திகேயன், குமரலிங்கம் மணிகண்டன், வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் ராஜேந்திரன், குமரலிங்கம் பேரூர் கழக செயலாளர் சிவலிங்கம், மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் குமரலிங்கம் வெங்கிடு, மாவட்ட நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், சார்பு அணி மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், மடத்துக்குளம் ஒன்றிய பொறுப்பாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.